லக்னத்தில் ராகு இருந்தால் லக்னத்தில் ராகு இருந்தால் என்ன மாதிரி சிந்தனை வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, ராகுங்கிறதே நம்ம என்ன சொல்லுவோம்னா பிரம்மாண்டத்தை திங்க் பண்ணுறது, எதையும் வந்து ஆக்ரோஷமாக படபட படபடன்னு செஞ்சு முடிக்கிறது, குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்கிறது, இப்படிலாம் சொல்கிறோம்ல. இது எல்லா லக்னத்திலும் ராகு இருந்தால் அப்படிலாம் நடந்து போயிடாது. ராகுவோட தன்மை அது. அதுக்கு வந்து முக்கியம் பார்க்க போனால் அவங்களுக்கு வந்து அந்த எண்ணங்கள் இருக்கும், சீக்கிரமாக முன்னுக்கு வரணும், போராடணும், குறுக்கு வழிகள்லாம் எல்லாத்தையுமே கையாளுவாங்க. ஆனால் எல்லாருக்கும் வந்து அது கை கொடுத்துட முடியுமா? கண்டிப்பாக கை கொடுக்காது. அதனால் இவங்களுக்கு எப்போதும் அந்த மாதிரி ஒரு சிந்தனை இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து ஒரு நாலு மணி நேரத்தில் செய்கிற வேலையை இவங்க நாலு நிமிஷத்தில் செய்யக்கூடிய அந்த ரகசியங்கள் தெரிஞ்சிருக்கும், அந்த நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்கும். பொதுவாக ராகு வந்து லக்கணத்தில் இருந்தாலே நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம நட்பு வட்டாரங்களை விட நம்ம நண்பர்கள் யார் இருக்காங்களோ அவங்கள விட இவங்க வலிமையாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில் திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம் கூட மனைவியை விட இவங்களோட கையே ஓங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் பழங்கால சில நூல்களில் சொல்கிறாங்க, லக்னத்தில் ராகு இருந்ததுன்னா அவங்க வீட்டை சுற்றி யாராவது ஒரு கேரக்டர் சரியில்லாத யாராவது ஒருத்தவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது இவங்களோட வீடுகளில் மேலேயோ கீழேயோ இல்லை வாடகைக்கு இருக்கிறவங்களுக்கு கூட அந்த மாதிரி சில பேரோட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கணவன் மனைவிக்குள்ளே சில நேரங்களில் வீட்டில் சண்டை வந்ததுன்னா, விருந்தாளி வந்தாங்கன்னா அக்கம் பக்கத்தில் யாராவது வந்துட்டாங்கன்னா சாதாரணமாக அவங்க வராங்களேன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து என்ன பண்ணுவாங்க, தனக்குள்ளே நடக்கிற சண்டையை வந்து அப்படியே கொஞ்சம் நிறுத்திக்குவாங்க, அது வெளியில் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிம்பாங்கல்ல. ஆனால் லக்னத்தில் ராகு இருந்தாங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை வந்ததுன்னா யார் வந்தாலும் சரி யார் போனாலும் சரின்னு சொல்லிட்டு அப்போ வந்து அதை பார்க்காம கூட சண்டை போட்டுப்பாங்க அப்படின்னு சில நூல்களில் கூறப்பட்டிருக்கு. இது உண்மையா அப்படின்னு எடுத்துக்க வேணாம். ஸோ லக்னத்தில் ராகு இருக்கிறது வந்து அவங்க எதை செஞ்சாலும் அந்த சிந்தனையை விரைவுபடுத்துறதுக்கும் சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிறதுக்கும் பயன்படக்கூடிய ஒரு பாசிட்டிவ் எண்ணமாக இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும்.